பரலோகம் நோக்கி செல்ல போகிறேன், வாருங்க வாருங்க நீங்க வாருங்க. பரலோகம் நோக்கி செல்ல போகிறேன், வாருங்க வாருங்க நீங்க வாருங்க. ஃபர்ஸ்ட் பாட்டு படிப்போம், அப்புறம் டான்ஸ் ஆடுவோம்.
பரலோகம் நோக்கி செல்ல போகிறேன், வாருங்கள் வாருங்கள் நீங்கள் வாருங்கள்.
பரலோகம் நோக்கி செல்ல போகிறேன், வாருங்கள் வாருங்கள்.
பரலோகம் நோக்கி செல்ல போகிறேன், வாருங்கள் வாருங்கள் நீங்கள் வாருங்கள்.
பரலோகம் பரலோகம் நோக்கி வாருங்க.
பரலோகம் நோக்கி செல்ல போகிறேன், வாருங்கள் வாருங்கள் நீங்கள் வாருங்கள்.
பரலோகம் பரலோகம்
பரலோகம் நோக்கி செல்ல போகிறேன், வாருங்கள் வாருங்கள் நீங்கள் வாருங்கள்.
வாருங்க. அதே மாதிரி 4 வாட்டி முடிச்சுன்னா அடுத்தது எக்காலமோதி எக்காலமோதி வாருங்க.
எக்காலமோதி செல்ல போகிறேன், வாருங்கள் வாருங்கள் நீங்கள் வாருங்கள்.
எக்காலம்
எக்காலமோதி செல்ல போகிறேன், வாருங்கள் வாருங்கள் நீங்கள் வாருங்கள்.
வாருங்க. எக்காலம்
எக்காலமூதி செல்ல போகிறேன், வாருங்கள் வாருங்கள் நீங்கள் வாருங்கள்.
வாருங்க. எக்காலம்
எக்காலமூதி செல்ல போகிறேன், வாருங்கள் வாருங்கள் நீங்கள் வாருங்கள்.
வாருங்க. மத்தளம் கொட்டி
மதளம் கொட்டி செல்ல போகிறேன், வாருங்கள் வாருங்கள் நீங்கள் வாருங்கள்.
வாருங்கள். ஓகே, போதும், படிச்சாச்சுல்ல. இனி லிஜோ ஃபாதர் வந்து அதனுடைய ஸ்டெப்பு காமிச்சு தருவாங்க. இப்போ ஃபாதர்
பரலோகம் நோக்கி செல்ல போகிறேன், வாருங்கள் வாருங்கள் நீங்க வாருங்கள்.
வாருங்க பரலோகம்
பரலோகம் நோக்கி செல்ல போகிறேன், வாருங்கள் வாருங்கள் நீங்க வாருங்கள்.
வாருங்க பரலோகம்
பரலோகம் நோக்கி செல்ல போகிறேன், வாருங்கள் வாருங்கள் நீங்க வாருங்கள்.
வாருங்க. பரலோகம்
பரலோகம் நோக்கி செல்ல போகிறேன், வாருங்கள் வாருங்கள் நீங்க வாருங்கள்.
வாருங்க. மத்தளம்
மத்தளம் கோட்டி செல்ல போகிறேன், வாருங்கள் வாருங்கள் நீங்க வாருங்கள்.
வாருங்க. மத்தளம்
மத்தளம் கோட்டி செல்ல போகிறேன், வாருங்கள் வாருங்கள் நீங்க வாருங்கள்.
வாருங்க. மத்தளம்
மத்தளம் கோட்டி செல்ல போகிறேன், வாருங்கள் வாருங்கள் நீங்க வாருங்கள்.
வாருங்கள். நடனமாடி
நடனமாடி செல்ல போகிறேன், வாருங்கள் வாருங்கள் நீங்க வாருங்க.
வாருங்க நடனம்
நடனமாடி செல்ல போகிறேன், வாருங்கள் வாருங்கள் நீங்க வாருங்கள்.
வாருங்க. நடனம்
நடனமாடி செல்ல போகிறேன், வாருங்கள் நீங்கள் வாருங்கள், ஆனந்தத்தோடு செல்ல போகிறேன்.
வாருங்க. ஆனந்தத்தோடு தோள்ல கை போட்டு போகிறேன்.
வாருங்கள் வாருங்கள் நீங்கள் வாருங்கள், ஆனந்தத்தோடு செல்ல போகிறேன். வாருங்க வாருங்கள் நீங்க வாருங்க.
படிச்சிட்டீங்களே? சிம்பிள் தானே. பரலோகம் நோக்கி செல்ல போகிறேன், மத்தளம் கொட்டி செல்ல போகிறேன், எக்காலம் ஊதி செல்ல போகிறேன், எக்காலம் வந்து எக்காலம் ஊதி செல்ல போகிறேன், அப்புறம் நடனம் ஆடி செல்ல போகிறேன். ஆனந்தத்தோடு பிடிச்சி இழுத்துறாதீங்க, காட்டு வயசானவங்க இருப்பாங்க, அவர் ஆனந்த போக வேண்டியதுதான் அப்படியே ஆனந்தத்தோடு. அதனால் அவங்களெல்லாம் பிடிச்சி இழுத்துறாதீங்க. Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
இவ்வளோ கற்றுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கீங்களா? ஆவேசமா எழுந்திருக்க வேணாமா? டக்குன்னு எழுந்திருங்க வாங்களேன்.
செல்ல போகிறேன். வாருங்கள் வாருங்கள் நீங்கள் வாருங்கள், பரலோகம் நோக்கி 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 செல்ல போகிறேன். வாருங்கள் வாருங்கள் நீங்கள் வாருங்கள். எக்காலமோதி செல்ல போகிறேன். வாருங்கள் வாருங்கள் நீங்கள் வாருங்கள், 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 பரலோகம் நோக்கி செல்ல போகிறேன். வாருங்கள் வாருங்கள் நீங்கள் வாருங்கள், பரலோகம் நோக்கி செல்ல போகிறேன். வாருங்கள் வாருங்கள் நீங்கள் வாருங்கள்.
மத்தளம் கோட்டி செல்ல போகிறேன், வாருங்கள் வாருங்கள் நீங்கள் வாருங்கள். மத்தளம் கோட்டி செல்ல போகிறேன், வாருங்கள் வாருங்கள் நீங்கள் வாருங்கள். மத்தளம் கோட்டி செல்ல போகிறேன், வாருங்கள் வாருங்கள் நீங்கள் வாருங்கள். மத்தளம் கோட்டி செல்ல போகிறேன், வாருங்கள் வாருங்கள் நீங்கள் வாருங்கள். பரலோகம் நோக்கி செல்ல போகிறேன், வாருங்கள் வாருங்கள் நீங்கள் வாருங்கள். பரலோகம் நோக்கி செல்ல போகிறேன், வாருங்கள் வாருங்கள் நீங்கள் வாருங்கள். ஆனந்தத்தோடு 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 செல்ல போகிறேன், வாருங்கள் வாருங்கள் நீங்கள் வாருங்கள். பரலோகம் நோக்கி செல்ல போகிறேன், வாருங்கள் வாருங்கள் நீங்கள் வாருங்கள். பரலோகம் நோக்கி செல்ல போகிறேன், வாருங்கள் வாருங்கள் நீங்கள் வாருங்கள். பரலோகம் நோக்கி செல்ல போகிறேன், வாருங்கள் வாருங்கள் நீங்கள் வாருங்கள்.
பரலோகம் பரலோகம் நோக்கி செல்ல போகிறேன்.
பரலோகம் நோக்கி செல்ல போகிறேன், வாருங்கள் வாருங்கள் நீங்கள் வாருங்கள்.
உற்சாகமாக வாருங்கள், நீங்க வாருங்க. பரலோகம் நோக்கி செல்ல போகிறேன், வாருங்க வாருங்க நீங்க வாருங்க.
பரலோகம் நோக்கி செல்ல வாருங்கள் வாருங்கள் நீங்கள் வாருங்கள். பரலோகம் நோக்கி செல்ல போகிறேன், வாருங்கள் வாருங்கள் நீங்கள் வாருங்கள்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Praise the Lord.
Praise the Lord.
உட்காருங்க.